ராஜராஜ சோழன் ஆசிய கண்டத்தின் பெரும்பகுதியை ஆளக்கூடிய மன்னராக வாழ்ந்து வந்தார். அவருடைய புது அவருக்குரிய சிலை அங்கே மிக சிறிய சிலையாக ஒரு தீண்டத்தான சிலை வைத்தது போல ஒரு சிலையை வைத்திருக்கின்றார்கள் தஞ்சாவூரிலே. அதே போல ராஜேந்திர சோழன் அவருடைய புதல்வர் பட்டத்து இளவரசராக இருந்த ராஜேந்திர சோழன் பிற்காலத்திலே சோழ சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தியாக இருந்தவர். இந்த கடல் கடந்து போய் ஆசிய கண்டத்தின் பெரும்பகுதியை ஆண்டவர். அதே போல வடநாடு வரை சென்று வந்து வெற்றி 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 பெற்று அவர் யார் எந்த மன்னர்கள் அவரிடம் தோற்றார்களோ அவர்கள் தலையிலே தன் கங்கை ஆற்று நீரை வைத்து கொண்டு வந்து இங்கே சோழ இங்கே சிவனுக்கு அபிஷேகம் செய்தவர். பெரிய தஞ்சை பெரிய கோயிலை போல இங்கே ஒரு கோயிலை கட்டி ஏறத்தாழ நானூற்றி நானூற்றி ஐம்பது ஆண்டுகள் பிற்கால சோழ மன்னர் ஆண்ட காலத்திலே இருநூத்தி எழுபத்தி ரெண்டு ஆண்டுகள் இங்கே சோழ மன்னர்கள் தலைநகராக நடத்தி இருந்த இந்த கங்கை கொண்ட சோழபுரம் பகுதியிலே ராஜேந்திர சோழனுக்கு ஒரு சிலை கூட இங்கே இங்கும் மட்டுமல்ல இந்தியாவிலே சிலை இல்லை. மந்திரி சொல்லுகின்றார் அவருக்கு உருவம் இல்லை என்று. அதே போலதான் வள்ளுவருக்கு கூட உருவம் கிடையாது. ஆனால் வள்ளுவருக்கு சிலை வைத்திருக்கின்றார்கள். அதே அதே அது போல நம்முடைய ராஜேந்திர சோழன் தந்தையை தழுவி அவருடைய உருவத்தை உருவாக்கி கண்டிப்பாக ராஜேந்திர சோழனுக்கு இங்கே மீன் சுருட்டு இங்கே கங்கை கொண்ட சோழபுரத்திலே அவருக்கு சிலை அரசு வைக்க வேண்டும். அப்படி அரசு சிலை வைக்கிறதற்கு தயங்கினால் எங்களிடம் அனுமதி கொடுத்தால் நாங்கள் நூற்றி பத்து அடியிலே ராஜராஜ சோழனுடைய மக கம்பீரமான வீரமான சிலையை வைக்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிச்சீங்க. சட்டமன்ற தேர்தலில் உங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கும்?
நான் ஒவ்வொரு தேர்தலிலும் கட்சிக்காரர்கள் எந்த நிலை எடுக்கின்றார்களோ அவர்களுடைய ஆலோசனையின்படி நான் தேர்தல் கூட்டணி அமைப்பது வழக்கம்.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வெற்றி வாய்ப்பு எந்த இதுக்கு?
கண்டிப்பாக திமுக கூட்டணி தான் ஜெயிக்கும், அதில் சந்தேகமே இல்லையா.
சரி, இப்போ சமீப காலமாக பெரியாரை பற்றி சீமான் அவதூறாக கருத்துக்கள் பரப்பி வர்றாரு. அதை பற்றி உங்களோட கருத்து எப்படி இருக்கு? சீமான் கருத்துக்கள்
சீமான் சமீபத்தில் ஒரு சிறந்த தலைவராக உருவாகினார். அவர் ஏன் அவருக்கு என்ன ஆயிடுச்சு, ஏன் அவர் பெரியாரை பற்றி ஒரு தவறான ஒரு கண்ணோட்டத்திலே பேசுகின்றார் என்று தெரியவில்லை. அதை அவரிடம்தான் கேட்க வேண்டும்.
வேற வேற.